நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, புஷ்பா 2 திரைப்படம் வந்து வேர்ல்டு வைடு ஃபுல்லாகவே வந்து தற்போதைக்கு வெளியாகி ஆரவாரமாக ஒரு ஓட்டத்தை வந்து ஓடிக்கொண்டு வருதுங்க. திரையரங்கு முழுவதுமே வந்து நம்ம பார்த்தீங்கன்னா புஷ்பா 2 திரைப்படத்துக்கு வந்து நல்ல கமெண்ட்டும் நல்ல ஒரு எதிர்பார்ப்பும் வந்து தற்போது ரசிகர் மத்தியில் வந்து வந்திருக்குதுங்க. சில பேர் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, 3 மணி நேரம் 20 நிமிடம் வந்து அந்த திரைப்படத்தை வந்து அவங்க வடிவமைச்சிருக்காங்க. அந்த 3 மணி நேரம் 20 நிமிடத்துக்கு வந்து அந்த திரைப்படம் ஒர்த்தாக இருந்தாலுமே வந்து 3 மணி நேரம் இல்லைனா 2.75 மணி நேரம் வந்து அந்த படத்தை வந்து ட்ரிம் பண்ணி அவங்க பண்ணியிருந்தாங்கன்னா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து சொல்லியிருக்காங்க. நெகட்டிவ் கமெண்ட் வந்து நிறைய இருக்குதுங்க. ஃபர்ஸ்ட் ஹாஃப் வந்து அந்த திரைப்படம் வந்து அல்டிமேட்டாக நல்ல ரீதியில் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. செகண்ட் ஹாஃப் வந்து சின்ன இடத்துல வந்து லேக் ஆகுது. அந்த சின்ன இடத்துல வந்து லேக் ஆகிற இடத்துல வந்து அவங்க வெயிட் பண்ணி அதை ட்ரிம் பண்ணி அவங்க வந்து அந்த படத்தை வந்து விட்டுருந்தாங்கன்னா நல்ல ரீதியில் வந்து புஷ்பா 2 திரைப்படம் வந்து வரவேற்பு பெற்றிருக்கும் அப்படின்னு வந்து நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. 2021ஆம் ஆண்டு வந்து புஷ்பா திரைப்படம் வந்து ஒன்றாம் பாகம் வந்து வெளியாகுதுங்க. இந்த திரைப்படம் வந்து 200 கோடி பட்ஜெட்டில் எடுக்கப்பட்ட அந்த திரைப்படம் நீங்கள் பார்த்தீங்கன்னா 400 கோடிக்கு மேலே வந்து வசூல் சாதனை புரிஞ்சது வந்து குறிப்பிடத்தக்கதுங்க. தற்போதைக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா சுகுமாரனுடைய இயக்கத்தில் அல்லு அர்ஜுன், ராஷ்மிகா மந்தனா, ஃபகத் பாசிலுடைய இவங்க 3 பேரோட முன்னணி நடிப்பில் வெளியான திரைப்படம் தாங்க புஷ்பா 2 திரைப்படம் வந்து தற்போதைக்கு வெளியாக இருக்குதுங்க. இந்த திரைப்படத்துக்கு வந்து ஒரு முதுகெலும்பு பார்த்தீங்கன்னா தேவி ஸ்ரீ பிரசாத் தான் நம்ம சொல்லியாகணும். ஏன்னா அவருடைய மியூசிக் வந்து இந்த திரைப்படத்தில் வந்து நல்ல ரீதியில் வந்து அமைஞ்சிருக்குன்னு நம்ம சொல்லியாகணும். புஷ்பா படத்தில் வந்து ஒன் பாகத்தில் வந்து ஊ சொல்கிற மாமை திரைப்படத்துக்கு அந்த பாட்டு வந்து எப்படி ஃபேமஸாக இருந்துச்சோ அதே போல் புஷ்பா 2 திரைப்படத்துலையுமே வந்து அந்த பாட்டு வந்து நல்ல ரீதியில் இருந்தாங்க சொல்லியிருக்காங்க. மைத்ரி மூவி மேக்கர்ஸ் அந்த திரைப்படத்தை வந்து உற்பத்தி செஞ்சுருக்காங்க. தற்போதைக்கு இந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா 3 மணி நேரம் 20 நிமிடம் வந்து வெளியாகி 400 கோடி பட்ஜெட்டில் உருவான இந்த திரைப்படத்தில் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா 400 முதல் 500 கோடி பட்ஜெட் உருவாயிருக்குதுங்க. அதில் 300 கோடி பட்ஜெட் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா அல்லு அர்ஜுனுக்கு சம்பளமே 300 கோடி ரூபா அந்த படத்துக்காக வழங்கியிருக்காங்க. ஃபகத் பாசிலுக்கு வந்து 8 கோடி ரூபாயும், ராஷ்மிகா மந்தனாவுக்கு வந்து 10 கோடி ரூபாயும், அதுலேயும் மட்டும் டான்ஸ் ஆடினவங்களுக்கு வந்து 2 கோடி ரூபாயும் கொடுத்துருக்காங்க தற்போதைக்கு வரைக்கும். மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா புஷ்பா 2 திரைப்படத்தோட ரிவ்யூ பார்த்தீங்கன்னா ஒரு கலவையான விமர்சனத்தை தாங்க பெற்றுக்கொண்டு வருதுன்னு நம்ம சொல்லியாகணும். புஷ்பா 2 திரைப்படம் வந்து நல்ல ரீதியில் ஒரு வரவேற்பு பெற்ற திரைப்படமாக இருந்தாலுமே வந்து செகண்ட் பாதி வந்து சின்னதாக வந்து லேகாக இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. மற்றபடி வந்து படம் வந்து அல்டிமேட்டாக சூப்பராக வந்து எடுக்கப்பட்டிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. உங்களுக்கே தெரியும், நமக்கே தெரியும், ஒரு பெரிய படங்கள் வந்து எடுத்து அதை வந்து பெரிய லெவலுக்கு வந்து ஓட்டுறது வந்து ரொம்ப கஷ்டங்க. ஒரு 3 மணி நேரம் 3 மணி நேரம் வந்து ஒரு படங்கள் 3 மணி நேரத்துக்கு உள்ளாடி ஒரு படங்களை வந்து நம்ம முடித்தா நல்லா இருக்கும். ஆனால் கதைத்தளம் வந்து புரியுதோ இல்லைங்க, சில பல காரணத்தினால வந்து அந்த படத்தில் வந்து கான்செப்ட் வந்து சுருக்கப்பட்டு அந்த திரைப்படத்தை வந்து நம்ம வெளியிட்டால் நல்ல ரீதியில் வந்து மக்கள் ரீதியில் வந்து வரவேற்பு வந்து கிடைக்கும்னு நிறைய பேர் வந்து சொல்லியிருந்தாங்க. முன்னதாக வந்து தமிழ் சினிமாவில் வந்து தமிழ்நாட்டில் வந்து அதிக எதிர்பார்ப்பு பெற்ற இந்தியன் 2 திரைப்படம் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு ஃப்ளாப் திரைப்படமாக அமைஞ்சுன்னு உங்கள் எல்லாருக்குமே தெரியும். அந்த திரைப்படமும் நீங்கள் பார்த்தீங்கன்னா 3 மணி நேரம் டூரேஷனில் வெளியான அந்த திரைப்படத்துக்கு வந்து மக்கள் ரீதியில் வந்து பெரிய ஒரு வரவேற்பு பெறாமல் ஒரு ஏமாற்றத்தை கொடுத்த திரைப்படமாக அமைஞ்சு தான் நம்ம சொல்லியாகணும். தற்போதைக்கு அந்த ரீதியில் வந்து புஷ்பா 2 திரைப்படம் பார்த்தீங்கன்னா நல்ல வரவேற்பு பெற்ற திரைப்படமாக இருந்தாலுமே வந்து அந்த திரைப்படத்துக்கு வந்து நிறைய பேர் வந்து என்ன சொல்லியிருக்காங்க, அந்த திரைப்படத்தை வந்து சின்ன ரீதியில் வந்து அவங்க கட் பண்ணியிருக்கலாம், ட்ரிம் பண்ணியிருக்கலாம். ஒரு 20 நிமிஷம் வந்து 20 மினிட்ஸை வந்து அவங்க வந்து ட்ரிம் பண்ணி அந்த 3 மணி நேரம் படத்தை வந்து வெளியிட்டிருந்தாங்கன்னா அந்த திரைப்படம் வந்து சூப்பர் டூப்பர் ஹிட் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம் நிறைய பேர் வந்து சொல்லியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் நிறைய பேர் வந்து டிக்கெட்டுக்கான காசுகள் வந்து அதிகம்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஃபஸ்ட் ஷோ பார்க்க போனதில் வந்து ஒரு ஃபேமிலியை வந்து குழந்தை, ஒரு பொண்ணு, ஒரு ஆண் 3 பேரும் சேர்ந்து போனதில் வந்து அந்த பொண்ணு வந்து இறந்ததாகவும் கூட்ட நெரிசலில் அவங்களோட குழந்தை வந்து மயக்க நிலையில் இருக்கிறதாகவும் இந்த தகவல் வந்து வெளியாக உங்க எல்லாருக்குமே தெரியும். மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா புஷ்பா 2 திரைப்படத்தை பார்த்தவங்க வந்து நீங்கள் வந்து கமெண்டில் வந்து தெரிவிச்சுக்கோங்க இந்த படம் வந்து எப்படி இருக்குதுன்னு. இந்த திரைப்படத்தோட முதல் நாள் வசூலை நீங்கள் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து 100 கோடியை வந்து தாண்டிருந்தாங்கன்னு சொல்லியிருக்காங்க. 100 கோடி ரூபா வந்து நேற்றுக்கு அட்வான்ஸ் பேமெண்ட்டே வந்து 100 கோடி ரூபாய்க்கு வந்து டிக்கெட் வந்து புக்கான நிலையில் வந்து தற்போதைக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து இந்த திரைப்படம் வந்து 150 கோடி பக்கத்தில் வந்து முதல் நாள் வசூலை வந்து வேர்ல்டு வைடில் வந்து பண்ணுறதுக்கு வாய்ப்பு அதிகம்னு சொல்லியிருக்காங்க. வெயிட் பண்ணி பார்த்தா தெரியுங்க. அதே போல் ரசிகர் மத்தியில் வந்து புஷ்பா 2 திரைப்படத்தை முடிச்சு விட்டு புஷ்பா 3 படமும் வந்து வெளியாக இருப்பதாக சொல்லியிருக்காங்க. புஷ்பா 3 திரைப்படம் வந்து அவங்க வெளியிடாமல் புஷ்பா 2வோட அவங்க பண்ணியிருந்தால் நல்லா இருந்திருக்கு. ஏன்னா புஷ்பா 2 வந்து லேக் ஆகுது. அதனைத் தொடர்ந்து புஷ்பா 4 திரைப்படமும் புஷ்பா 5 திரைப்படம் எல்லாம் போக போக வந்து லேக் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம்னு சொல்லியிருக்காங்க. நம்ம வெயிட் பண்ணி பார்த்தா தாங்க இந்த திரைப்படம் வந்து தெரியும் 3 எப்படி இருக்க போகுதுன்னு.